இது ஒரு அதிகாலை 2 மணிக்கு எழுந்து வேக வேகமாக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போனதுக்கான டைம் இது. சரியான மழை அன்றைக்கி ஆக்சுவலி சென்னையில். நான் சென்னையிலேருந்து வேலூர் போயிருந்தேன் ஒரு மேக்கப்புக்காக. கரெக்டாக சொல்லணுன்னா காவேரி பாக்கம் அந்த ஏரியாவுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா இவ்வளோ பேர் பஸ் ஸ்டாண்டில் தூங்குவாங்க தெரியும், பஸ் ஸ்டாண்டில் படுப்பாங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க.
செம்ம தூக்கம். பஸ்ல ஏறினது தான் தெரியும். எப்பப்ப ஏறணும்? ரொம்ப சூம் வராதீங்க.
3:30 மணிக்கு ஏறினோம். 3:30 மணிலேருந்து தூங்கி இப்போ தான் எழுந்தாங்க. டைம் இப்போ வந்து ஒரு 5:30 6ஆ?
ஆஹா, 5:45 5:45 லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு இன்னும் வந்துட்டே இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ரூம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் மேக்கப் முடிச்சுட்டு செகண்ட் மேக்கப்புக்காக திரும்பியும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு செகண்ட் மேக்கப் பண்ணணும். இதுதான் ஒரு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோட கஷ்டமான வேலை. எப்படின்னா இன்னைக்கு சத்தம் கேட்கும், சத்தம் கேட்கும்.
சவுண்டு கேட்குதான்னு பார்த்துக்கோ.
காலையில் எழுந்து சீக்கிரமாக வந்து ரெடி ஆகி நாங்கள் தான் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு 2:15 மணிக்கு எழுந்தோம். எழுந்து கிளம்பி அங்கேருந்து கோயம்பேட்டில் வந்து பைக்கை போட்டு அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்தோம். லைட்டிங் பவரா.
அதுக்கப்புறம் எங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக ஆள் வர வரைக்கும் அந்த ரோட்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ காலையில் இவ்வளோ பெரிய லாரியில் நிறைய வித்தியாசமான பொருட்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ காலையில் எழுந்துக்கிறதும் அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. வித்தியாசமாக ட்ராவல்லாம் பண்ணி வேறு ஒரு ஊருக்கு போயிட்டு ஸோ அங்கே உட்காந்து வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய கிளைண்ட்டோட வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அங்கே போயிட்டு அவங்களுக்கு மேக்கப் பண்ணிவிட்டு, இவங்க வந்து என் கூட காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க மேம் இவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மேக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது சாப்பிட்றதுக்காக கிளம்பிட்டோம். சாப்பிடும்போது அப்பா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ சொன்னால் கூட எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூடாக இட்லி, அப்புறம் மட்டன் சாப்ஸு, அதுக்கப்புறம் பரோட்டா, பாயா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. ஆக்சுவலி சென்னையில் இந்த மாதிரி நான் வெளியே போய் சாப்பிட்டதில்ல. வீட்லேயே எப்போயாவது இட்லி கறி குழம்பு செஞ்சு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இட்லி, மட்டன் சாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாயா, பரோட்டா இதெல்லாம் வச்சு செம்ம சூப்பராக வெளுத்து கட்டிட்டு வந்ததுக்கு செம்ம டயர்டு. அப்படியே ரூமில் போய் மட்டை. ஸோ திரும்பியும் வந்து நான் ஒரு 2:30 3க்கெலாம் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் என்ன பண்ணிட்டேன், நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் குளிச்சுட்டு ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு திரும்பி போட்ட ட்ரெஸ்ஸே திரும்பி போட்டுட்டு, நான் ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கு தான் வேறு ட்ரெஸ் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு திரும்பி என்ன பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். அதே ஹோட்டல் நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு கீழவே இருந்தது. அது வந்து ஒரு முஸ்லீம் பாய் கடை. அது சரியான கூட்டங்க அந்த கடையில். அப்படியே ஜனங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, ஃபுட்டு ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் சாப்பிட்டது வந்து ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி.
நல்லா இருந்தது ஃப்ளேவரு, அந்த கறி வெந்திருந்த விதம். அதுக்கு வந்து கத்திரிக்காய் தயிர் பச்சடி கொடுத்துருந்தாங்க. ஜாலியாக சாப்பிட்டுட்டு என்னோடய வேலையும் அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு சென்னைக்கு ரிட்டன் வந்தாச்சு. ஸோ.